வணக்கம். Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸ்ரீ போகரை வழிபடும் முறைகளை பற்றி பார்க்கலாம். போகர் நவகிரகத்தில் செவ்வாய் கிரகத்தை பிரதிபலிப்பவர். செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படும் இடர்களை நீக்குபவர். ஸ்ரீ மகாபோகர் பழனி தண்டாயுதபாணியை நவபாஷாணத்தால் உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர். இவரை வழிபட்டால் செவ்வாய் கிரகத்தின் அருள் கிடைக்கும். இவருக்கான வஸ்திரம் சிவப்பு, மலர்கள் செவ்வரளி, நைவேத்தியம் பால், பழம், தண்ணீர். தியானச் செய்யுள். சிவிகை ஏந்தி சிரம் தாழ்த்தும் சித்தர் பெருமக்களுக்கு மூலிகை மேனியாய் பேரருள் புரியும் போகர் பெருமானே, சிவபாலனுக்கு ஜீவன் தந்த சித்த ஒளியே, நவபாஷாணத்து நாயகனே, உங்கள் நல்லருள் காக்க காக்க. போகரின் பதினாறு போற்றிகளை பார்க்கலாம். முருகனை குருவாக கொண்டவரே போற்றி, சித்த வைத்தியத்தின் மூலவரே போற்றி, மகா முனிவர்களால் பூஜிக்கப்படுபவரே போற்றி, பிரணவ சொரூபமாக இருப்பவரே போற்றி, மயில் வாகனனை தரிசனம் செய்தவரே போற்றி, மலைகளில் சஞ்சரிப்பவரே போற்றி, மூலிகை புஷ்பங்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி, ஆம் ஊம் என்ற பீஜாட்சரங்களில் வசிப்பவரே போற்றி, பசும்பால் பிரியரே போற்றி, நவபாஷாணம் அறிந்தவனே போற்றி, பிரணவத்தில் பிரியமுள்ளவரே போற்றி, நாக தேவதைகளால் பூஜிக்கப்படுபவரே போற்றி, உலகத்தை காப்பாற்றுபவரே போற்றி, கிரிவலத்தில் பிரியமுள்ளவரே போற்றி, சூட்சமமாக சஞ்சரிப்பவரே போற்றி, முருகனை தரிசனம் செய்த ஸ்ரீ மகாபோக சித்த சுவாமிகளே போற்றி போற்றி. இவ்வாறு பதினாறு போற்றுகளையும் கூறி அர்ச்சித்த பிறகு மூல மந்திரமான ஓம் ஆம் ஊம் ஸ்ரீ மகாபோக சித்த சுவாமிகளே போற்றின்னு நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேணும். போகரை வழிபடுவதால் ஏற்படும் பலன்களை பார்க்கலாம். நிலத்தகராறு, சொத்து தகராறு பிரச்சனை தீரும். சொந்த வீடு அமையும். ரியல் எஸ்டேட் கட்டடப் பொருட்கள் அதிக லாபம் கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படும் திருமண தடை நீங்கும். இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் அகலும். அரசியலில் பெரும் வெற்றி கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். நன்றி.